இந்த உலகத்திலேயே ஒரு குழந்தையின் பிறப்பில் தாயின் இறப்பு இருக்குதுன்னா அது பூரான் தாங்க. உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் பூரானை பத்தி? பூரான் கடிச்சா விஷம்னு தெரியும். ஆனா பூரானுடைய பிறப்பு இறப்பு உங்களுக்கு தெரியுமா? எந்த உயிரினமும் குழந்தை பிறக்கிற அன்னைக்கு குழந்தைக்காக தான் உயிரை கொடுன்னு கேட்டா கொடுக்காது. ஆனா பூரான் குழந்தைகளை பெற்று குழந்தைகளுக்கு கண்ணு தெரியாது, இரைய தேடி எங்க அலைவாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக குழந்தைகளுக்காக தான் உயிரை கொடுத்து உடலையே இரையாக்கி குழந்தைகளை வளர்க்கறது தான் ஒரு பூரானுடைய வேலை. அதனால தான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே ஒரு குழந்தையின் பிறப்பில் ஒரு தாயின் இறப்பு இருக்குதுன்னா அது பூரான் தாங்க. சிறந்த தாய்க்கான விருது கொடுக்கணும்னா பூரான். இந்த உலகத்திலேயே ஒரு